இந்த தேவதாரு மரம் என்ன தான் தேவ கண்டிப்பாக சர்வ கோடி தேவ வசியங்கள் உண்டு பண்ணக்கூடியது இந்த தேவதாரு மரம். தேவதாரு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நான் இந்த 108 மூலிகைலாம் வாங்குறோம்ல, கும்பாசியம், பூஜை சாமான், வீட்டு ஓம ஜாமான்லாம் வாங்குறீங்க, அதெல்லாம் சில சில பொருள் கிடைக்கும். இந்த தேவதாரு வந்து சந்தனமணி மாதிரி இருக்கும். தேக்கு பாலிஷ் பண்ணால் தேக்கு மாதிரி மாதிரி இருக்கும். அது மாதிரி வாசனை இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். சந்தனம் மாதிரியே கொஞ்சம் நல்ல வாசனை இருக்கும், கசக்கும் லைட்டாக அது இருக்கும். ரொம்ப இதில் வந்து இதை பற்றி இது பெருசாக போட்டு இதில் வந்து ரொம்ப கருங்காலி மாதிரி இதாகிற போகுது, இதெல்லாம் இல்லை. அப்புறம் ஃபாரஸ்ட்காரங்க இங்கே வந்துடுவாங்க. அதனால் என்னென்னு கேட்டிங்கன்னா, முறையாக நம்ம தேவதார் சின்ன ஒரு குச்சி, சின்ன குச்சி இருந்தால் வச்சுட்டா போதும். இல்லாட்டி பிரம்பாக வச்சுக்கலாம் வீட்டில். மூங்கில் குச்சி அந்த காலத்தில் வீட்டு பூரா வச்சுருப்பாங்க. ஒரு கிராமத்தில் கூட பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு திருவிழா காலங்களை பார்த்தா மூங்கி கூட நடுவாங்க. மூங்கி அது மாதிரி முகூர்த்தக்கால் ஊனும்போது மூங்கில் தான் ஊனுவாங்க. அதுபோல் இந்த தேவதாரு தேவ வசியங்கள் உண்டு பண்ணக்கூடியது.